ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சுகன்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் ஹெல்த்தியான ஒரு பாசி பயிரை வச்சு வீட்லயே ரெடிமேடா Cerelac கஞ்சி எப்படி ரெடி பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் கிட்ட அரிசி எடுத்திருக்கேன். நம்ம நார்மல் சாப்பாடு வடிப்போம் இல்லையா, ஸோ அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் அதே ரேஷியோல வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நான் சொல்ற மெஷர்மெண்ட்டே தாராளமா ஒரு ten days to fifteen days கிட்ட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமா நம்ம இங்க வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் கிட்ட உளுந்தம் பருப்பு வந்து ஆட் பண்ணிக்க போறோம். கருப்பு உளுந்துனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்ல இந்த நார்மல் ஒயிட் உளுந்துனாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
பாசி
பயிரை மட்டும் நான் ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துப்பேன். நாலு ஸ்பூன் கிட்ட பாசி பயிறு இங்க எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க பயிரா எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. நட்ஸ்ல என்ன நட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்க வந்து பேசிக்கா ஒரு நாலு பாதாம், ஒரு மூணுல இருந்து நாலு முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். சிக்ஸ் மந்த்ஸ் இருக்க குழந்தைக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா நட்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு பேலன்ஸ் நாலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு செவன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் மேல இருக்காங்கன்னா ஒன்னு ரெண்டு பாதாம் ஒரு முந்திரி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பேன் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னா உளுந்து மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல அந்த அரோமா ஸ்மெல் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு மனமா வரும். அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பாசி பயிர் எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா, அதை வந்து ஆட் ஒன்னொன்னையும் வறுத்து தனித்தனியா வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது.
பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரியும் வறுத்துக்கலாம். ஏன்னா உளுந்து மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறமா இந்த பாசி பயிரை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதோட ஸ்மெல்லும் லைட்டா வந்து சேஞ்ச் ஆகுற டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்னா அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வறுத்திருக்க அந்த ஹீட்லயே வந்து டக்குன்னு அரிசி எல்லாமே பொரிஞ்சு வந்துரும். ஸோ அதனால தேர்டா நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா வந்து பொரிஞ்சு ஒரு ஸ்மெல் வரும். நமக்கு பொரி அரிசி வறுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு ஸ்மெல் வரும்போது பொட்டுக்கடலையை ஃபைனலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். Because பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது நாலுமே குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு முக்கியமா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த பொட்டுக்கடலை நல்லா வந்து வறுபடணும்னு உளுந்துல இருந்து பாசிப்பயிர்ல இருந்து அரிசி எல்லாமே வந்து சேர்த்து சூப்பரா வந்து வறுபட்டுருச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து நட்ஸை வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்ப குழந்தை வந்து தாராளமா வந்து ஒன்பது மாசத்துக்கு மேல இருக்காங்க அப்படின்னா நீங்க தாராளமா வால்நட்ல இருந்து பிஸ்தால இருந்து அதுக்கப்புறம் black like black grapes, dry grapes எல்லாமே நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஒன் இயர் கிட்ட இருக்காங்கன்னா தாராளமா இது கூட நீங்க சீட்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பேஸான இன்கிரீடியன்ஸ் மட்டும் என்னென்ன அப்படின்றத மட்டும் தான் நான் இங்க காட்டியிருக்கேன். இப்ப எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு நம்ம வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை ஆற விட்டுட்டு நம்ம வந்து மிக்சியில பிளெண்டர்ல போட்டு அரைச்சு எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து வெயிட் கெயினுக்கு கண்டிப்பா வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சாலிட் ஸ்டார்ட் பண்ணோம்னா குழந்தைங்க வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விளையாட்டு துரு துருன்னு இருக்குது எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அதனால அவங்களுக்கு எனர்ஜி எல்லாமே இதாயிடும். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்றது ஈஸியா ஏற்பட்டு வெயிட் கெயின் குழந்தைங்க மடமடன்னு ஆகல அப்படின்னாலும் ரொம்ப சத்தா இருக்கும். இது வாரத்துக்கு நீங்க ஒரு தடவையில இருந்து ரெண்டு தடவை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வர்றதுனால. அண்ட் இதனால குழந்தைக்கு சளி பிடிக்குமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்பவே வந்து புரோட்டீன் இருக்க ஒரு ஃபுட் இது. கஞ்சி ஃபார்ம்ல குழந்தைங்க குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுன்றதையும் நான் வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ மிக்சியில நான் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிறேன். யூஸ்வலா பிளெண்டர்ல தான் அரைப்பேன், அது இன்னும் ரொம்ப சாஃப்டா இருக்கும். பட் பிளெண்டர் கொஞ்சம் ஈரமா இருக்கனால நான் மிக்சியில போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சு வச்சுக்கிட்டேன். ஸோ மறக்காம சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துருங்க. அந்த கிளிப்பை நான் இங்க ஆட் பண்றதுக்கு மறந்துட்டேன். ஸோ நல்லா வந்து சலிச்சு எடுத்துட்டு திப்பி எல்லாத்தையும் தனியா எடுத்துருங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் பாப்பா எவ்வளவு சாப்பிடுவாங்கன்ற குவான்டிட்டி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு இதை போட்டுட்டு தண்ணி ஊத்தி லம்ஸ் இல்லாம நல்லா வந்து கலக்கிக்கோங்க. நல்லா லம்ஸ் இல்லாம பண்ணதுக்கு அப்புறமா கேஸ் அடுப்புல வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து லம்ஸ் விழுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அன்னைக்கு நான் செழியனுக்கு இதை குக் பண்ணி கொடுக்கலான்னு பார்க்கும்போது நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. செழியனுமே இதை சூடா கிண்டி கொடுத்துட்டா நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கிளைமேட்டோடய செழியனுக்கு இதை வந்து நான் கிண்டி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ ஸ்லோ ஃபிளேம்ல குக் பண்ண வச்சிட்டீங்கனாலே த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்ல அதுவே சூப்பரா வந்து குக் ஆயிரும். ஸோ அப்பப்ப மட்டும் கொஞ்சம் வந்து அந்த கட்டி விழாம இருக்கிறதுக்கு கிண்டி மட்டும் விட்டுட்டே இருங்க. மற்றபடி அதுவே வந்து குக் ஆயிரும். நமக்கு ராகி அளவுக்குலாம் ஈஸியா வந்து இதுல வந்து லம்ஸ் விழுந்துரும் அப்படின்ற ஒன்னெல்லாம் கிடையாது. ஸோ ஸ்லோ ஃபிளேம்ல வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஈஸியா குக் ஆயிரும். ரொம்ப ஈஸி டைஜஷனா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கனால தாராளமா ஆறு மாசம் ஆறரை மாசம் குழந்தையில இருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அடிக்கடி வீட்டுல செஞ்சு கொடுத்து பாருங்க குழந்தைங்களுக்கு. சூப்பரான பாசி பயத்தம் கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வீட்டுல செஞ்சு வச்சிட்டீங்கன்னா நமக்கு கடையில வாங்கணுன்ற அவசியமும் இருக்காது. இப்போ இந்த மாதிரி கஞ்சி வளர்ற குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா பவுடர், அதுல வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கோங்க உங்க பாப்பா சாப்பிடுற அளவுக்கு. அது கூட வந்து ஒரு அரை தக்காளி, கொஞ்சமா வந்து வெங்காயம், ஒரு அரை வெங்காயம் வச்சுக்கோங்களேன். அதை வந்து நல்லா கிரேட்டர் வச்சு கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவுல கொஞ்சமா தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊத்திக்கோங்க. இப்போ நம்ம அடை செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா பெப்பர் தூள், இது ரெண்டுமே பிலோ ஒன் இயருக்கு not advisable தான். ஒரு டென் மந்த்ஸ் இருக்காங்கன்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடி தேவை கிடையாது. நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு ஸ்பூன்ல பட்டரோ நெய்யோ ஏதோ ஒன்று ஆட் பண்ணிட்டு குட்டி குட்டி தோசை மாதிரி பேன் கேக் மாதிரி ஊத்தி வச்சு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல வந்து நமக்கு சூப்பரான பாசி பைத்தன் தோசை வந்து ரெடி ஆயிரும். பேன் கேக்கும் குழந்தைங்களுக்கு ஈஸியா நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இல்ல குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி என்ன ஷேப்ல வேணாலும் நீங்க செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க குழந்தைக்கும் செஞ்சு கொடுங்க.